இன்றைக்கி நம்ம போகிற இடம் கொல்லிமலை அடிவாரத்துலங்க. ஒரு அற்புதமான இடம் பாருங்கள். ரெண்டு பக்கமும் தண்ணி எப்படி ஓடையில் ஓடிக்கிட்டு இருக்குது. மெயின் ரோட்லேருந்து கொஞ்சம் பிரிஞ்சு உள்ளே போகிறோங்க. ஒரு ரெண்டு கிலோமீட்டர் உள்ளே போகிறோம். அந்த தார் ரோடு பக்கத்துலேயே ரெண்டு பக்கமும் ஓடை இருக்குது. ஓடையில் ஃபுல்லாகவே தண்ணி இருக்குது. இன்றைக்கி ஒரு செங்கலனி seval விருந்து தாங்க பார்க்க போகிறோம். நாட்டுக்கோழியிலேயே செங்கலனி sevalனு சொல்லி ரொம்ப விசேஷமான seval, அதை தான் பார்க்க போகிறோம். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி ஒரு யாடு சமையலுங்க. வண்டியில் போகிறவங்களாம் எப்படி சமைப்பாங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு தான் நம்ம போயிட்டுருக்குறோம். வாங்க, அது போய் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம நேர்லேயே பார்த்து என்ஜாய் பண்ணலாம். நம்ம நேயர்கள் எல்லாத்தையுமே வர சொல்கிறாங்க. வந்தீங்கன்னா நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதையும் பார்க்கலாம் வாங்க. நம்மளுடைய நேயர்கள் எல்லாத்தையும் வர சொல்லுங்கக்கா, நான் இந்த மாதிரி நான் சாப்பாடு சூப்பராக செஞ்சு தரேன் அப்படிங்கிறாப்புல. இதான் அந்த கோழியை தம்பி.
ஆ seval இதாங்க seval, செங்கழனி seval. கோழி வளர்க்குற எல்லார் வீட்லையுமே இந்த மாதிரி seval வளர்ப்பாங்கக்கா. இந்த மாதிரி seval இருந்ததுன்னா அதை கோயிலுக்குன்னு வேணும்.
ஆ
ஒரு நாலு கோழி விட்டதுன்னா வச்சுங்களேன், பத்து குஞ்சு பறிக்கும் கோழி பறிச்சா அதில் ஒரு இந்த மாதிரி நாலு seval இருந்ததுன்னா அதில் ஒரு seval வந்து கோவிலுக்குன்னு விட்டுருவாங்க.
ஆ ஆ ஓ அப்படியா?
எல்லார் வீட்லேயும் பாரம்பரியமாக வளர்க்குற seval இதுதான் செங்கழனி seval.
செங்கலனி seval ரொம்ப விசேஷமான சேவல்ங்கிறீங்க அப்போ.
ஆ ஆமாங்க்கா ஆமாங்க்கா, கோயிலுக்கு தாங்க.
அப்ப
நீங்கள் வந்துருக்கீங்களாக்கா, உங்களுக்காக தாங்க விசேஷங்க.
சூப்பர் சூப்பர், விசேஷமான கோழி செய்ய போறோம் இன்னைக்கு நம்ம.
ஆ ஆமாங்க்கா, இன்னைக்கு விசேஷமான கோழி, நல்ல ஒரு பலமான விருந்துங்கக்கா.
சூப்பர். வணக்கம், குமுதா சமையலறை, நான் உங்கள் குமுதம். வணக்கம் தம்பி, உங்க பேர் சொல்லுங்க, அறிமுகப்படுத்திக்கங்க.
வணக்கங்க்கா, பிரபாகரன். என் பேர் பிரபாகரனுங்க. நம்ம ஓட்டுநராக பணி செஞ்சிட்ருக்கோம். இடையில இடையில சாப்பாடு வீடியோலாம் ரொம்ப பிடிக்கும்.
ஹியூமரான ஒரு ஆள், பார்க்கறதுக்கு தான் சைலண்டா இருக்கிறாப்புல. ஆனா ரொம்ப பேச ஆரம்பிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, பயங்கர ஹியூமரா பேசுவாப்புல. பார்க்கலாம் நம்ம சமையல் எப்படி இருக்குதுன்னு, சமையல் எப்படி இருக்குது, தம்பி எப்படின்னு பார்க்கலாம். நம்ம வீடியோக்குள்ள போலாங்களா?
ஆ நேயர்களுக்காக, நேயர்கள் உங்களுக்காகவும் எல்லாரும் வரணும்.
நேயர்களுக்காக நேயர்கள் எல்லாரும் வாங்க, தம்பி சமைச்சு போடுறேங்கிறாப்புல.
ஆமாங்க, எத்தனை பேர் வந்தாலும் வாங்க, எல்லாம் செஞ்சு சாப்பிட்லாம்.
Super super.
நாட்டுக்கோழி விருந்து என்ன என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து லாரியில் செஞ்சு சாப்பிட்ற மாதிரியே ஒரு ஃபுட்டு நீங்கள் செய்ய போகிறோம்.
ஆஹ் அதுதான் எங்களுக்கு வேணும்.
அதான் நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க, நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ருப்பீங்க, அது வேறு டேஸ்ட்டு.
ஏன்னா வீட்டு
இது நாங்கள் வந்து எப்பயுமே சரி வண்டியில் செய்கிறது அது ஒரு லுக்காக டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும்.
ஆஹ் ஆஹ் ஆஹ்
நாங்கள் நிறையா பொருள் இல்லாமலே செய்வோம், ஆனால் இருந்தாலும் அந்த டேஸ்ட் எதுலேயுமே விட்டு கொடுக்காது, நல்லா இருக்கும்.
அதுதான் எங்களால வண்டியில வந்து சாப்பிட முடியாது, அதனால இப்ப வந்து அதை செஞ்சு தர சொல்லி கேக்குறோம்.
ஆ நீங்கள் நாங்கள் வண்டியிலலாம் வெளி ஸ்டேட் போகும்போதெல்லாம் நீங்கள் வர முடியாதுன்னாங்க. நான் நீங்கள் பக்கமாக வந்துட்டு உங்களுக்கு நான் இன்னைக்கு நீங்கள் வந்தது பெரிய விஷயம் எங்களுக்கு.
ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம்.
அதுவும் இந்த நேரத்துக்கு பாருங்க, நம்ம சொல்லி வச்சிருந்த அந்த சேவலும் கிடைச்சிருச்சு, செங்கழனி சேவலும் கிடைச்சிருச்சு.
ஆஹ்
அந்த seval எல்லார் வீட்லயும் இருக்கும், ஆனால் எல்லாருமே கோவிலுக்குன்னு விட்டுருப்பாங்க.
ஆஹ்
எடுத்த உடனே இந்த வேற மாதிரி seval இருக்கும், அதெல்லாம் கொடுத்துருவாங்க. இந்த seval தரமாட்டாங்க அவங்க.
ஆஹ்
நன்றிங்கக்கா. சமையல் பண்றதை நீங்க ஒன்று ஒன்றா வீடியோ எடுத்து நேயர்களுக்கு கொடுங்கக்கா.
சமை
சமையல் பண்ணலாம் அக்கா. அடுப்பு பற்ற வைக்கிறேங்க்கா. நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறோம்.
ம்
ரெண்டு பட்டை, நாலு கிராம்பு, அரைப்பூ, மிளகு, கல்பாசி, சீரகம்,
ம்.
சோம்பு, வெங்காயம்,
இப்போ இதில் என்னென்ன போட்டிருக்கீங்க தம்பி?
எண்ணெய், கல்பாசி, ஜீரகம், சோம்பு, கிராம்பு.
எப்பவுமே இது வண்டியில் இப்படி தான் வைப்பீங்க?
ஆமாங்க, இது எந்த பொருள் இருக்கோ இல்லையோ இதெல்லாம் வண்டியில் வச்சுருப்போம், எல்லாம் ரெடியாக இருக்கும்.
ஆ ஆ
அப்படி ஒரு சில பொருள்லாம் வீட்டில் செய்கிற பொருள்லாம் அதில் இருக்காது, இல்லைனாலும் அந்த டேஸ்ட்லாம் நல்லா இருக்குங்க.
ஆ
நாங்கள் இந்த பொருள்லாம் வச்சுருப்போம்.
ஆ
நல்லா பொன்னிறமாக வணங்குற வரலும் வணக்கிட்டு அதுக்கப்புறம் தான் இஞ்சி ஆட் பண்ணுவோம்.
ஆ
நாங்கள் வெங்காயத்தையே ஃபஸ்ட்டு எண்ணெயில் நல்லா வணக்கிடுவோம்.
ஆ ஆ ஆ ஓ, வண்டியில் போனால் மட்டும்தான் சமையல்.
வணக்கிட்டு தான் இஞ்சி ஆட் பண்ணுவோம். வண்டியில் போய் தான் சமையல் பண்ணி கற்றுக்கிட்டோம்.
சரி சரி.
இல்லைங்களா? எல்லாம் எல்லாம் வணங்கிருச்சு.
ஆ கறி போட போகிறோம்.
இப்போ தான் க கறி போட போகிறோம். வீட்டில் செஞ்ச மாதிரி அரைச்சிலாம் போட மாட்டாங்க, நாங்கள் எல்லாம் இடித்து தான் போடுவோம்.
ஆ ஆ ஆ
இடித்து போட்டால் தான் அந்த டேஸ்ட் எங்களுக்கு பிடிக்கும்.
Okay okay.
அதுவும் நீங்கள் இந்த கல் நீங்கள் பார்த்தீங்களா, இது எல்லா வண்டியிலையும் முன்னெல்லாம் டம்ளரில் வச்சு தான் இடிச்சிட்டு இருந்தோம் ஒரு காலத்தில்.
ஆ ஆ
இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இதுதான்
இப்போ என்ன போடுறீங்க?
மஞ்சத்தூளுங்கக்கா.
சரி சரி.
இது புதுசாக வண்டியில் வாங்கி வச்சுருக்கோம். இந்த மாதிரி டப்பா நல்லா இருக்கும்.
ஆ ஆ ஆ
நாலே பொருள் கரெக்டாக வச்சு போட்டுக்கலாம்.
அதான் அதான். ஆ
நல்லா வணக்கணுங்க.
அதான் அதான்.
இதுலேயே எண்ணெய் பிரியிற அளவு வணக்கிட்டு தான் நாங்கள் செய்வோம்.
ஆ
அதே மாதிரி நாங்கள் கல் உப்பு தாங்க பயன்படுத்துவோம், தூள் உப்பு பயன்படுத்தவே மாட்டோம்.
ஓ சரி சரி.
எப்பயுமே சரி கல் உப்பு தான்.
ஆ
உங்களை கறி எப்படி கலர் வந்துருச்சு பார்த்தீங்களா? வேற எதுவுமே பண்ணல.
ஆ ஆ
நீங்கள் பார்த்தீங்களா, இது ரெண்டு ரெண்டு பொருள் தான் போட்டிருக்கோம். இன்னும் வரமிளகா போடணும்.
இதுலேயே வரமிளகா போட்டுறதா?
ஆமாங்க, வேற எதுவும் பண்ண மாட்டோம், வரமிளகா தான்.
வரமிளகா அப்படியே கிள்ளி போட்டுறது.
ம், கிள்ளி போட்டுறது. இந்த விதையை எடுத்துகிட்டு போடுவோம்.
ஆ
விதை இருந்தால் கொஞ்சம் காரமாக இருக்கும்.
சரி சரி. அடுப்பு வண்டிக்கு போனாலும் இந்த அடுப்பு தான் எடுத்துகிட்டு போவீங்களா தம்பி?
இல்லைங்க்கா, இது வண்டி அடுப்பு இல்லைங்க்கா, இது யார்டில் இருக்கிறது.
ஆ ஆ
இந்த இது இந்த அடுப்பு யார்டில் இருக்கனால இதில் செய்கிறேங்க.
ஆ
இல்லைன்னா வண்டியில் வச்சு தான் செய்வோம். வண்டியில் இருக்க வேற அடுப்பு இருக்குது, அதுவும் இதே ஸ்பீடு எரியுங்க.
ஆ ஆ
அது சின்ன அடுப்பு. இதை சரி இதில் செய்யலாம்னு செய்கிறாங்க.
சரி சரி.
இது கொஞ்சம் பெருசாக இருக்கும் சீக்கிரமாக.
எல்லாம் ப்ரிப்பேராக வச்சுருக்குறீங்க.
ஆமாம் ஆமாம், எல்லாம் ரெடியாக வச்சுருப்பாங்க.
வண்டிக்கு போனாலும் இப்படியே தான்.
சின்ன சிலிண்டரு அடுப்பு எல்லாம் அது நான் வீடியோவில் நீங்கள் வேணால் காட்டுங்க, அடுப்பெல்லாம் காட்டுறேங்க.
ஆ ஆ ஆ
தக்காளி ஒரே ஒரு தக்காளி தாங்க போட்டிருக்கோம், அதிகமாகலாம் போட மாட்டோம், ஒரு தக்காளி தான்.
ஆ ஆ தேங்காயும் இப்பயே போட்டுருவீங்களா?
தேங்காய் சும்மா லைட்டாக போடுறேங்க. அது வந்து நம்ம சா கடிச்சு சாப்பிட்ற மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் வெந்திருக்கும்.
சரி சரி. ஆ சரி சரி.
இளம் தேங்காய் தான் போட்டிருக்குறேங்க. நீங்கள் வந்து கடிச்சு சாப்பிட்ற மாதிரினா இன்னும் கொஞ்சம் அது இன்னும் கொஞ்சம் வச்சுருக்குறேங்க, அப்புறம் போடுவேன்.
ஆ ஆ ஆ நீங்கள் வண்டிக்கு போகிற பக்கம்லாம் இந்த மாதிரி நாட்டுக்கோழி கிடைக்குமா தம்பி? இங்கே வந்து என்ன வாங்குவீங்க?
எல்லா ஊர்லயும் கிடைக்குங்க. ஆனா நம்ம ஊர்ல இருக்க நாட்டுக்கோழி இந்த இந்த seval மாதிரி கிடைக்காது.
ஆ ஆஹா ஆ
எல்லா ஊர்லயும் கிடைக்கும். அக்கா, இதெல்லாம் வீட்டுல ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தாங்க, அம்மா கொடுத்தது.
காட்டுப்பா. ஆ
வீட்லயே கறி கறி செய்யறதுக்குன்னா அதை எடுத்துக்கிறோம் பாருங்க.
எங்க எங்க காட்டுங்க. ஆ அரைச்சி வாங்கிக்குவீங்க.
வீட்டுல கறி செ- ஆ, அரைச்சி வாங்கிட்டு வந்தது அம்மா செஞ்சதுங்கக்கா இது.
சரி.
வேற எதுவுமே நாங்க கடை பொருள் எதுவும் வாங்க மாட்டோம், அம்மா செஞ்சது தான்.
ஓ ஓ ஓ சரி சரி
நான் உங்களுக்கு வீடியோ காட்டுறதுக்கோசரம் நான் ஒரு டப்பால போட்டு காட்டிட்டு இருக்கேன்.
சரி சரி.
அரைச்சிட்டாங்க, இந்த சீசனுக்கு அரைச்சிட்டாங்க.
ஆ சரி சரி.
அடுத்த சீசனுக்கு கொஞ்சம் சீக்கிரமா ரெடி பண்ண சொல்றேங்க.
ஆ
இது மல்லித்தூளுங்கக்கா. இது மல்லியை போட்டு அரைக்கிறது தான்.
ஓகே ஓகே. சரி சரி.
சுத்தமான மல்லி எடுத்து வீட்லயே அரைக்கிறது தாங்க.
ஆ சரி சரி.
அதுலயும் கலந்துருப்பாங்க.
ஆ
அது கறிக்கும் போது கொஞ்சம் டேஸ்ட் தனியா தக்காளி பஜ்ஜிலாம் செஞ்சோம்னா போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கொஞ்சம் தனியா எடுத்து வச்சிருக்கிறோம்.
ஆ சரி சரி.
இது கொஞ்சம் போட்டுக்கிட்டோம்னா நல்லா இருக்கும்.
ஆ அம்மாவே எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க
ஆ வீட்ல இருந்து கொண்டு வரதாங்க. நம்மளுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாங்க.
பாருங்க. ஆ
கொஞ்சமா தண்ணி விட்டுக்கலாங்க, ஏன்னா அடி பிடிக்குது.
ஆ சரி சரி. இப்போதான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்குறோம்.
ஆமாங்க. இவ்வளோ இதை இந்த இந்த பதத்துலேயேங்கக்கா ஒரு ஆவி வர அளவுக்கு அனல் வச்சு நல்லா வேக விட்டோம்னு வச்சுங்களேன்.
ஆ ஆ ஆ ஓ ஆ
இந்த லெவலில் வச்சுட்டு மூடி வச்சுட்டோம்னு வச்சுங்களேன், ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு பார்த்தோம்னா அப்புறமா எடுத்து பார்க்கலாம். இப்போதைக்கு அப்படியே வேகட்டும் தான்.
வேகட்டும். ஓகே, கொஞ்சம் நல்லா வேகட்டுங்க, அப்புறம் பார்க்கலாம்.
ம்
இது அடடா, கறி வேகிறத பார்த்தா சாப்பிடாதவங்க கூட சாப்பிட்ருவாங்களா இருக்குது தம்பி.
ஆமாங்க்கா, அவ்வளோதாங்க்கா. இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி ஆயிருங்க.
சூப்பராக இருக்குது.
ஒரு முக்கால் வேக்காடு வந்துருச்சுங்கக்கா.
ஆ
இன்னும் ஒரு இன்னொரு பத்து நிமிஷங்க்கா எல்லாம் ட்ரை ஆயிரும். இதில் வந்து நம்ம வந்து கடிச்சிட்டு சாப்பிட்ற மாதிரிங்கக்கா, சாம்பார் மாதிரி குழம்பு மாதிரி வைக்கலங்க்கா.
ஆ ஆ
இது வந்து கடிச்சிக்கிறது ரசத்தில் சாப்பிட்றது, ரசம் தயிர் சாப்பிட்ற மாதிரி.
ஆ
ஆமாம்.
நம்மளுடைய செங்கழனி seval விருந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்க எப்படி சூப்பராக கொதிச்சுக்கிட்டு இருக்குது. அவ்வளோதான், இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்ததுன்னா நல்லா கறி வெந்துருங்க. சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ எல்லாரும் சாப்பிட போகிறாங்க. அங்கே நிறைய பேர் இருந்தாங்க, நிறைய டிரைவருங்க, உள்ளே வேலை செய்கிறவங்க எல்லாரும் இருந்தாங்க. எல்லாம் ஒரே பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு ரொம்ப ஜாலியாக இருந்தது. பாருங்க நம்மளுடைய கறி எப்படி வறுவல் மாதிரி ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இது மட்டும்தாங்க வறுவல், ரசம். எனக்காகவே தக்காளி செஞ்சாங்க. நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நான் வீடியோ மட்டும் எடுத்துக்கிட்டு போகிறேன் அப்படின்னு. அதெல்லாம் முடியாது, சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க தலவாழை இலை அறுத்துட்டு வந்து எங்களுக்கு சாப்பாடு ரெடி பண்ணிட்டாங்க. தக்காளி கடைஞ்சி ரசம் தயிர் எனக்கு கொடுத்துட்டாங்க. அவங்களாம் சிக்கன் சாப்பிட்றவங்களாம் சிக்கன் சாப்பிட்டாங்க. பாருங்க அந்த தம்பி ரொம்ப வருத்தப்படுறாப்புல, நீங்கள் கறி சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டீங்கக்கா என்னக்கா அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாம் ஒரே சிரிப்பு தாங்க, பொழுதுனிக்கும் அது இதுன்னு பேசிக்கிட்டு அங்கே இருக்கிறதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. மறுபடியும் ஒரு நாள் எப்போ போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. எல்லாம் ஒரே கலாட்டா பண்ணிக்கிட்டு அது இதுன்னு விளையாட்டு பேசிக்கிட்டு வீடியோ எடுக்கிறங்கிற ஒரு ஃபீலிங்கே இல்லை. சாதாரணமாக நம்ம தான் வீடியோ வீடியோன்னு பார்த்துக்கிட்டு இருந்தோம். அவங்களாம் ஜாலியாக பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு ஒரு டென்ஷனே இல்லாமல் ஒரு வாழ்க்கை எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வாழ்க்கையை நம்மளும் ஒரு மாதத்துல ஒரு நாளாவது அனுபவிக்கணுங்க. அப்போ தான் நம்ம மனசுக்கும் ஃப்ரீயாக இருக்கும்.
பாருங்கள், சாப்பாடு ரெடி பண்ணிட்டாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்தையும் வர சொல்லுங்கக்கா, எத்தனை பேர் வந்தாலும் நான் சமைச்சு போடுறேன்னு திரும்ப திரும்ப அதே தான் சொல்லிக்கிட்டு இருந்தாப்புல. ரொம்பவே அந்த ப தம்பிக்கு சந்தோஷங்க. அங்கே இருந்தவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப சந்தோஷம். நீங்கள் அடிக்கடி வாங்க, இந்த மாதிரி வீடியோ எடுக்கிறதுனால எடுக்கலாம், இல்லை அப்படி சும்மா வாங்க, நீங்கள் வந்துட்டு வீட்டில் எல்லோரும் வாங்க, வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அங்கேயே குளிக்கிறதுக்கு ஸ்விம்மிங் பூல் மாதிரி எல்லாம் வச்சுருக்குறாங்க. தொட்டி கட்டி வச்சுருக்குறாங்க, பெருசாக தொட்டி கட்டி வச்சுருக்குறாங்க. நம்ம வெயில் காலத்தில் போனோம்னா கூட குழந்தைங்களெல்லாம் அப்படி உள்ளே இறக்கி விட்டு விளையாட விடலாம். பாருங்கள், இந்த தம்பி எத்தனை பேர் வந்தாலும் சரி நான் சாப்பாடு ரெடி பண்ணி போடுறேன், ஒரு கோழி என்ன நாலு கோழி கூட அடித்து போடுறேன் அப்படிங்கிறாப்புல. இப்போ நம்ம இந்த கடைசியாக இருக்கிறதுல ஆடியோ பதிவாகலைங்க, அதனால தான் நான் இப்போ வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்குறேன். ரொம்ப நிறைய பேசி சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் நல்லா ஜாலியாக இருந்தது. அது இதுன்னு பேசிக்கிட்டு இருந்தாப்புல. ஆனால் அது பதிவாகாத போயிடுச்சு. தக்காளியுமே ரொம்ப நல்லா இருந்ததுங்க. அவங்க சும்மா ஒரு ரெண்டு மிளகா கிள்ளி போட்டு கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டு தான் வணக்கியிருந்தாங்க. பூண்டு கூட இதுக்கு போடல. ரொம்ப நல்லா இருந்தது. நாங்களும் திருப்தியாக போயிட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோங்க. அப்படியே ஒரு ஹாலிடே என்ஜாய் பண்ண மாதிரி இருந்தது. அவங்களோடையும் பேசி சிரிச்சுக்கிட்டு. வீடியோ பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு அனுப்பிச்சி விடுங்க. நீங்கள் இந்த மாதிரி எப்படி ஹாலிடே என்ஜாய் பண்ணீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றிங்க.